அனைவருக்கும் வணக்கம். வல்லாரை எல்லாருக்குமே தெரியும். இதுதான் ஒரிஜினல் வல்லாரை. வல்லாரையை எதுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வல்லாரை அப்படின்னா ஞாபக சக்தின்றது மட்டும்தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது இல்லாமல் இது எது எதுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். நரை திரை அதெல்லாம் இல்லாமல் இளமையாக தோன்றதுக்கு வல்லாரையில் என்ன எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வல்லாரையை வந்து பால் கறந்து அரைச்சி விழுது போல் நெல்லிக்காய் அளவு வந்து மாதக்கணக்கில் நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நரை திரை மாறும், இளமையாக வந்து தோற்றம் கிடைக்கும் எப்பயுமே. அது மாதிரி சளி தொல்லை இருக்கிறதுக்கு, அப்புறம் தொண்டை பிரச்சனை இருக்கிறது, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வல்லாரையும் தூதுவளையும் ரெண்டுத்தையும் சம அளவு சேர்த்து அரைச்சி சாறாக்கி பாலில் கலந்து கொடுத்தோம் அப்படின்னா தொண்டை கட்டுறது, அப்புறம் இந்த சளி தொல்லை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாகும். மூணாவதாக நீர் எரிச்சல் குணமாகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வல்லாரை கீழநெல்லி ரெண்டும் சேர்த்து அரைச்சி சுண்டைக்காய் அளவு தயிரில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நீர் எரிச்சல் வந்து குணமாகும்.